இந்தியாவின் கோவில்கள் என்பது எங்கள் கலாச்சாரத்தின் அடையாளம் மட்டுமல்ல, அவை ஆன்மீக அற்புதங்களின் களமாகவும் இருக்கின்றன. இந்த வீடியோவில் நாம் பார்ப்பது 1000 ஆண்டுகள் பழமையான கோவில்களில் நடந்த உண்மை நிகழ்வுகள், பக்தர்கள் பார்த்த அதிசயங்கள். இவை வெறும் கதைகள் அல்ல, இவை ஆன்மா நம்பிக்கையின் குரல்கள். 1. பிரஹதீஸ்வரர் கோவில், தஞ்சாவூர். இது சோழர்களின் பெருமை மட்டுமல்ல. ஒரு நாள் அந்த மகத்தான ராஜராஜ சோழனே கோவிலுக்குள் நுழைய முடியாமல் நின்றார். பெரிய கோபுரத்தின் உச்சில் இருந்த கலசம் வானத்தைத் தொட்டபடி இருந்தது. ராஜராஜன் கேட்டார், இதை எப்படி வைத்தீர்கள்? அதற்கு சாஸ்திரியர்கள் பதில் சொன்னது, அரசே, பக்தியில் முடியாதது எதுவுமில்லை. இன்னமும் அந்த கலசம் இன்றும் இடம் பெய்யவில்லை, அதுதான் உண்மையான சிக்கனம். 2. Mahabalipuram கடற்கரை கோவில்கள். இங்கு நம்மால் காண முடிகின்றது ஒன்று கோவில். ஆனால் புராணங்களோ 7 கோவில்கள் இருந்ததாக சொல்கின்றன. 7 பகடைகள் என அழைக்கப்பட்ட இந்த கோவில்களில் 6 கடலில் மறைந்துவிட்டன என நம்பப்படுகிறது. 2004 ஏற்பட்ட சுனாமிக்குப் பின் கடலின் நீர் பின்னுக்கு சென்றபோது மக்கள் அதிசயமாக ஒரு பழமையான கோபுரத்தைக் கண்டனர். அந்தக் காட்சிக்குப் பின்னால் பல்லவ சாம்ராஜ்யத்தின் மறைந்த வரலாறு இருந்தது. இது உண்மையா? இல்லை புராணமா? கடல் மட்டும்தான் பதில் சொல்கிறது. 3. கைலாசநாதர் கோவில், எலோரா. ஒரே பாறையில் செதுக்கிய கோவில். ஆனால் அதிர்ச்சி என்ன தெரியுமா? இந்த கோவிலுக்கு மேலிருந்துதான் வேலை ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது மேலிருந்து கீழே செதுக்கப்பட்ட கோவிலாக இது இருக்கிறது. 10,000 மேசன்கள் 18 ஆண்டுகளில் பணியாற்றினார்கள். ஆனாலும் இன்னும் பல இடங்களில் உள்ள சிக்கல்கள் தீரவில்லை. இது மனிதர்கள் செய்த வேலைதான் என்றால் அதற்குப் பதில் இங்கே. சிலர் இதை தேவதையின் கைவினை என்று கூறுகிறார்கள். 4. சோம்பநாத் கோவில், குஜராத். இந்த கோவிலில் நடந்த துக்கமான நிகழ்வு ஆன்மாவின் உயிரோட்டமாக மாறியது. 1025ஆம் ஆண்டு முகம்மது கஸ்னவி இந்த கோவிலை அழித்து சிவலிங்கத்தை உடைத்தான். ஆனால் பக்தர்கள் அதை மீண்டும் மீண்டும் கட்டி எழுப்பினர். இந்த கோவிலின் முகப்பிலேயே ஒன்று எழுதப்பட்டுள்ளது. An AncientTemple, repeatedly destroyed and repeatedly rebuilt, in devotion and defiance. இது வெறும் கட்டிடம் இல்லை. இது நம்பிக்கையின் சுவடில்லை, சத்தமில்லாத சத்தம். 5. KashiVishwanath கோவில், வாராணாசி. ஒரு பக்தர் தினமும் ஸ்திரமாக விஸ்வநாதரை தரிசித்து வந்தார். ஒருநாள் அவர் மரண தண்டனை பெற்றார். இறக்கும் நாளன்று தூக்குக்காட்டுக்கு கொண்டு செல்லப்படுவதற்குள் அவர் ஒருமுறை விஸ்வநாதரை பார்க்கட்டும் என்றார். அந்த புண்ணியத்தை அரசன் ஒப்புக்கொண்டான். கோவிலுக்குள் நுழையும் போது அவரது கண்களில் கண்ணீர். ஆனால் சிவன் சொன்னார், நான் உன்னுடன் இருப்பேன், உயிர் விட்ட பின்னும். அந்த பக்தருக்கு காஷி கோவிலுக்குள் இறக்கும் அதிர்ஷ்டம் ஏற்பட்டது. இன்று கூட அந்த இடத்தை மோட்சம் தரும் வாசல் எனக் கூறுகிறார்கள். இந்த கதைகள் மாயையா? இல்லையா? அவை நம்மிடம் ஒரு விஷயம் மட்டும் சொல்லுகின்றன.
நம்பிக்கையும் பக்தியும் கொண்டிருப்பவர்களுக்கு தேவையில்லை நிரூபணம். இந்த கோவில்கள் நம்மைப் போல் பலரை மாற்றியிருக்கின்றன. நீங்களும் இந்த அற்புதங்களை தரிசிக்க நேரில் போனால் உணர்வீர்கள்.